காரணம், நீட் தேர்வை கொண்டு வந்தது பாஜக. நீட் தேர்வு வேண்டும் என்று இதுவரை சொல்வது பாஜக. நீட் தேர்வு தான் இந்தியாவை உயர்த்தும் என்று சொல்வது பாஜக. நீட் தேர்வு எதிர்க்கிற மாநிலங்களை நீங்கள் தேச துரோகிகள் என்று குற்றச்சாட்டுவது பாஜக. தெருதோறும் நீட் தேர்வு நீட் தேர்வு வேண்டும் என்று பாஜக பரப்புகிறது. அந்த நீட் தேர்வை கொண்டு வந்த பாஜகவோடு கள்ள கள்ளத்தனமாக கூட்டணி வைத்துக் கொண்ட மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்
தமிழகத்தில் நீட் தேர்வால் உயிரிழந்த இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு அதிமுக சார்பில் இன்று திருப்பூரில் மெழுகுவர்த்தியுடன் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதனை போலி நாடகம் என குறிப்பிட்ட திமுக மாணவரணி மாநில செயலாளர் ராஜீவ்காந்தி திருப்பூரில் அதிமுகவிற்கு எதிராக துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தார். இந்த நிகழ்வு திருப்பூர் மாநகராட்சி நாற்பத்தி மூன்றாவது வார்டு உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மாணவரணி அமைப்பாளர் திலகராஜ் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராஜீவ்காந்தி,
முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி அவர்களுடைய பச்சை துரோகத்தை ஒரு சமக்காலம் போட்டு மறைக்கலாம் என்று அவர் எண்ணிக்கொண்டு இன்று மாலை அதிமுகவுடைய அது அமித்ஷாவுடைய அடிமைகளாக மாறி நீட் தேர்வில் இறந்து போன நீட் தேர்விலே நீட் தேர்வு காரணமாக தற்சோர்வடைந்து நீட் தேர்வு எங்களுக்கு வேண்டாம் என்று தன் உயிரை மாய்த்து கொண்ட இன்னுயிரை ஈந்த தமிழ்நாட்டு மாணவர்களுடைய புகைப்படங்களுக்கு அதிமுக இன்று மாலை அதிமுகவுடைய மாணவரணி மெழுகுவர்த்திகளை ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிற ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. பக்கத்திலே வாய்ப்பு இருந்தால் ஒரு பத்தடி தள்ளி மாஃபா பாண்டியராஜன் அவருடைய புகைப்படத்தையும் மரியாதைக்குரிய பன்னீர்செல்வம் எடப்பாடி படத்தையும் மரியாதை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களின் படத்தை மாட்டி வைத்து அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த வேண்டாம், வாழ்க என்றாவது அவர்கள் கோஷம் போடட்டும். காரணம், நீட் தேர்வை கொண்டு வந்தது பாஜக. நீட் தேர்வு வேண்டும் என்று இதுவரை சொல்வது பாஜக. நீட் தேர்வு தான் இந்தியாவை உயர்த்தும் என்று சொல்வது பாஜக. நீட் தேர்வு எதிர்க்கிற மாநிலங்களை நீங்கள் தேச துரோகிகள் என்று குற்றச்சாட்டுவது பாஜக. தெருதோறும் நீட் தேர்வு நீட் தேர்வு வேண்டும் என்று பாஜக பரப்புகிறது. அந்த நீட் தேர்வை கொண்டு வந்த பாஜகவோடு கள்ள கள்ளத்தனமாக கூட்டணி வைத்துக் கொண்ட மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று நீட் தேர்வு பாஜக காலத்தில் தமிழ்நாட்டில் வந்து அதிமுக காலத்தில் தமிழ்நாட்டில் வந்து அதனால் பல மாணவர்கள் தற்கொலை செய்து அதிமுக ஆட்சியிலே இருபத்தி ரெண்டு மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். தான் ஆளுகிற போதே தடுக்க தெரியாத பழனிசாமி அவர்கள் இன்று அந்த பிள்ளைகளுடைய படத்தை வைத்து அஞ்சலி செலுத்துகிற ஒரு போலி நாடகத்தை நடத்துகிறார். தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், எங்களுடைய இளந்தலைவர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக மாணவரடி இளைஞர் எல்லாம் ஒன்று சேர்த்து இந்தியாவிலேயே எல்லா மாநில முதலமைச்சர்களையும் கூட்டி நீட்டு கூடாதுன்னு நாங்கள் போராடுகிறோம். சட்டமன்றத்தில் போராடுகிறோம், மக்கள் மன்றத்தில் போராடுகிறோம், நீதிமன்றத்தில் போராடுகிறோம். ஆனால் நீட்டு வேண்டும் என்று பாஜக சொல்கிறது. ஆனால் அந்த பாஜக கூட்டணி வைத்துக் கொண்டு பாஜகவை எதிர்க்க தெம்பும் திராணி இல்லாத எடப்பாடி அவர்கள் ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுக்கு ஒளிந்தது போல் நீட்டை கொண்டு வந்த பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு நீட்டை எதிர்க்கிறோம், தற்கொலைக்கு காரணம் திமுக என்று ஒரு பசப்பு வேலையை, ஒரு கள்ளத்தனமான வேலையை எடப்பாடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதை அம்பலப்படுத்துகிற முகமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி மரியாதைக்குரிய திருப்பூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்களும் ஒரு மரியாதைக்குரிய மாநகரத்துறை செயலாளர் அவர்களும் பிற மரியாதைக்குரிய மாணவர்களை தந்தை அண்ணன் தினேஷ் போன்றவர்களை வைத்துக் கொண்டு இந்த மாணவரணி இந்த தெருதோறும் துண்டறிக்கையை தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீட் தேர்வை கொண்டு வந்த தமிழ்நாட்டு மாணவர்களை தற்கொலை செய்ய வைத்த எடப்பாடி பழனிசாமி தான் எங்கள் உண்மையை மக்கள் மன்ற துண்டறிக்கை கொடுக்கிறோம். அறிவார்ந்த மாணவர்களிடம் சொல்ல வரும்போது தமிழ்நாடு நீட் வேண்டாம் என்று சொல்கிறது, அதிமுகவும் நீட் வேண்டாம் என்று சொல்கிறது. நீட் வேண்டும் என்று சொல் சொல்கிற கட்சி பாஜக, நீட் வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வாதாடுகிற கட்சி பாஜக. பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு நீட்டை எதிர்க்கிறோம் என்கிற நாடகமாடுகிற பழனிசாமியுடைய முகத்தை அம்பலப்படுத்துகிற வேலையை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணி எங்களுடைய கழக முதலமைச்சருடைய உத்தரவுக்கிணங்க இன்று தமிழ்நாடு முழுக்க இல்லந்தோறும் கொண்டு போய் துண்டறிக்கையை சேர்த்திருக்கிறது. அந்த தொடர்ச்சியாகத்தான் திருப்பூரிலே உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.